இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சிவன் கோவில்களில் காணும் மெய் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்களை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் சிவபக்தர்களே. பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். திருக்கழுக்குன்றம் சிவன் கோவிலில் தெப்பக்குளத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடலின் ஆழ்கடலில் காணும் சங்கு உற்பத்தியாகி வெளிவருகிறது. இவற்றை சிவாச்சாரியர்கள் சேகரித்து மக்கள் பார்வைக்கு வைத்துள்ளனர். இங்குள்ள மலையில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கும்போது கழுகு வட்டமிடும். தமிழ்நாட்டில் சிவகங்கையை போல் கர்நாடகாவிலும் ஒரு சிவகங்கை உள்ளது. பெங்களூரிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது குன்றோடு கூடிய ரம்மியமான இடம். இக்குன்றில் கங்காதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்குன்றில் மகர சங்கராந்தியின் போது ஒரு அதிசயம் நடக்கும். இந்த குன்றில் உள்ள பள்ளத்தில் கடும் வெயில் அடித்தாலும் மகர சங்கராந்தி அன்று மாலைக்குள் மழை பொழிந்து இப்பள்ளம் நிறைந்துவிடும். இந்நீரை கங்கை தீர்த்தமாக கருதி இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கும் தங்களின் உடலில் தெளித்துக் கொள்கின்றனர். மேலும் இவ்விறைவனின் சிவலிங்கத்திற்கு செய்யும் நெய் அபிஷேகத்தின் போது நெய் வெண்ணெயாக மாறும் அற்புதத்தை காணலாம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள கல்லுமடை நாகேஸ்வர முடையார் 2000 வருடம் முந்தைய கோவிலின் மீனாட்சி அம்மன் விக்கிரகம் 2 மாதங்களுக்கு ஒரு முறை பச்சை, மஞ்சள், ஊதா ஆகிய நிறங்களில் நிறம் மாறும் அதிசயம். திருநெல்வேலி ஆழ்வார்குறிஞ்சி மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் அக்ரி மலைக்கோவிலில் அக்ரி பரமேஸ்வரர் என போற்றப்படுகிறார். இங்கே நீண்டு உயர்ந்து கம்பீரமாக வளர்ந்த அமிர்த வர்ஷினி மரத்தில் எல்லா கிளைகளும் சித்திரை மாதம் முழுவதும் பன்னீர் துளிகளால் தெளிக்கப்படும் அற்புத நிகழ்வு நிகழ்கின்றது. மைசூரிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றின் இடக்கரையில் தலக்காடு பாதாளேஸ்வரர் ஆலயம் தரைப்பகுதியிலிருந்து 20 அடி ஆழத்தில் உள்ளது. இந்த பாதாளேஸ்வரர் காலையில் சிவப்பு நிறமாகவும், பிற்பகலில் கருப்பு நிறமாகவும், மாலையில் வெள்ளை நிறமாகவும் தினமும் மும்முறை நிறம் மாறி அருள்பாலிப்பது அற்புதமே. நரிக்குடி ஊராட்சி ஒன்றியம் கல்லுமடை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள 2000 வருடம் முந்தைய திருநாகேஸ்வர உடையார் கோவிலில் மூலவர் சிவலிங்கத்திலிருந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் 2 கண்களிலிருந்தும் ஒளி வீசும். இங்குள்ள அம்மன் சிலை 2 மாதத்துக்கு ஒருமுறை தானாகவே நிறம் மாறி பச்சை, மஞ்சள், ஊதா என 7 நிறங்களில் காட்சியளிக்கின்றது. திருநல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கும்பகோணத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநல்லூர் மூலவர் கல்யாண சுந்தரேஸ்வரர் காலை 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை செப்பு நிறமாகவும், காலை 8:30 மணியிலிருந்து 10:30 மணி வரை இளம் சிவப்பு நிறமாகவும், 10:30 மணியிலிருந்து 1 மணி வரை பொன் நிறமாகவும், 1 மணிக்கு மேல் 3:30 மணி வரை மரகத பச்சை நிறமாகவும், இதற்கு பின் சூரியன் மறையும் வரை இனம் காண முடியாத பற்பல நிறங்களில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து பரவசப்படுத்துகிறார். அடுத்ததாக மதுரை மாவட்டம் பேருரையில் உள்ள மொட்டை மலையின் மல்லிகார்ஜுன் என்ற சிவன் கோவிலின் அடிவாரத்தில் வற்றாத நீரூற்று உள்ளது. 1000 அடி உயர கருங்கல் மலையில் இருந்து இந்த சுனைக்கு எப்படி நீர் வருகிறது என்பது இயலாத அதிசயமாக உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அருகில் உள்ள விநாயக பெருமான் 6 மாதங்கள் வெண்மை நிறமாகவும் 6 மாதங்கள் கருப்பு நிறமாகவும் மாறி அருள்பாலிக்கின்றார். கர்நாடக மாநிலம் ரெய்ச்சூர் மாவட்டம் தேவதுர்கா தாலுகா கப்பூர் கிராமம் பசவேஸ்வரர் சிவன் கோவிலில் தேரோட்டத்தினை சிவபெருமான் சக்தியால் பக்தர்கள் தேரை இழுக்காமலேயே இங்குள்ள அர்ச்சகர் சைகை காட்டினாலே நகர்கிறது. இறுதியில் தேரை நிறுத்தும் இடத்தில் போய் நிற்கின்றது. இந்து மதத்தில் எல்லாமே அற்புதம்தான் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.